பேசும்போது பேப்பரை பார்த்து படிக்கிற மாதிரி இல்லாமல் சும்மா கேஷுவலாகவே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வேற வேற தப்பு சூப்பர்.
திட்டங்கள் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
நீ கடைசி நாள் சூப்பராக கடைசியில் சொல்லும்போது கேள்விகள்லாம் சாதாரணமாக பதில் சொல்கிற மாதிரி கேஷுவலாகவே பேசலாம்.
இல்லை, ஏற்கனவே ரெண்டு தடவை யூனியன் சேர்மனாக இருந்தாப்புல.
ஆமாம்,
அது இன்னைக்கு
அவர் பொது வாழ்க்கையில் ஏற்கனவே இருந்த இருக்கக்கூடியவர் தான், இருந்துகிட்டு இருந்தவர் தான், யூனியன் சேர்மனாக இருந்திருக்காரு
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒரு ஒரு உள்ளாட்சி அமைப்பில் இருக்கனாலே நேரடியாக மக்களை
இல்லையா?
ஆமாம், அஞ்சு வருஷம்.
சந்திக்கக்கூடிய ஆள் தானே.
எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர்
ரைட்.
தலைவர்களை கேட்டுட்டு
என்ன சொல்லுதா அது படிக்கணும்.
சரி, எனக்கு.
ரைட்.
முரசொலி மாறன் ஆகியோர் பெரும் முயற்சியால் நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலத்தை நிறைவேற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும். இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் அதிகம் உள்ளது. அதை செயல்படுத்துவதற்கு உறுதி கூறுகிறேன். விவசாயத்திற்கு நதிநீர் இணைப்பு தலைவர் கலைஞர் அவர்களால் தீட்டப்பட்டு தாமிரபரணி கருமான் கருமேனி ஆறு இணைப்பு திட்டத்தை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதை மத்திய அரசிடம் வற்புறுத்தி அதை நிறைவேற்ற பாடுபடுவேன். நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசிடம் வற்புறுத்தி நூற்றம்பது நாட்களாக ஆக்கி பெற்றுக் கொடுப்பேன். இரட்டை ரயில் திட்டத்தை விரைந்து செயல் நிறைவேற்றும் நிறைவேற்ற ஆவணை செய்வேன். திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் கன்னியாகு திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் மதுரை உட்கோட்டத்தில் செயல்பட்டு இருப்பதால் இதை ம திருவனந்தபுரத்தில் இருப்பதால் நான் அதை மதுரை கோட்டத்திற்கு சேர்க்கும்படி ஆவண செய்வேன். நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திருநெல்வேலி திருநெல்வேலியில் உட அமைத்து இருபத்தி நாலு நேரமும் பொதுமக்களை சந்திப்பேன். நீட் தேர்வை ரத்து செய்ய நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். விவசாய கடன், கல்விக் கடன், சுய சுய உதவி கடன் ஆகியவை தலைவர் தளபதி அவர்களால் ஏற்கனவே கூறி தேர்தல் அறிக்கையில் கூறியது போல அதை ஆவண செய்ய குரல் கொடுப்பேன்.
சார், நீங்கள் பிரச்சாரத்தின் போது எதை மையமாக வச்சு வாக்குகளை கேட்க போறீங்க?
வேலைவாய்ப்பு திட்டத்தை மையமாக வைத்து நான் வாக்கு கேட்பேன். அதுபோல் இப்போ இது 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 ஐந்தாண்டு காலமாக நடக்கும் ஆட்சியில் எந்த ஒரு திட்டமும் நடைபெறவில்லை. அதை மக்களிடம் எடுத்து கூறி தலைவர் தளபதி அவர்கள் கிராம சபை கூட்டத்தை கூட்டி மக்கள் குறைகளை கேட்டறிந்துள்ளார்கள். அதை எடுத்து கூறி அதை சொல்லி நான் வாக்குகள் கேட்டு கேட்பேன்.
இன்னைக்கு வந்து அதிமுக வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. மாதம் மாதம் ஏ ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து மக்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு ஆவணம் செய்வோம் அப்படின்னு இருக்காங்க. அது உங்களுக்கு அதை நீங்கள் உங்க உங்களோட பிரச்சாரத்துக்கு பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே அதாவது முதியோர் உதவி திட்டம் த த கலைஞர் ஆட்சியில் கொடுக்கப்பட்டதிலிருந்து இப்போது பல லட்சம் பேருக்கு கொடுக்கப்படவில்லை. இது ஒரு ஏமாற்று திட்டம். அது
சார், வெற்றி வாய்ப்பு எப்படி உங்களுக்கு இருக்குது? எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் வரும்னு?
நம்பிக்கையாக இருக்குங்க?
நான் இந்த தொகுதியிலே நல்ல அறிமுகம் உள்ளவன். முப்பத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினராக இருந்து அடிமட்ட தொண்டனாக நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறேன். அதனால் மக்கள் என்னை பெரும் வரவேற்போடு ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறேன். நான் சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
Okay sir, thank you.
சரி.
படம் எடுத்துக்கலாம் அப்படின்னு.